அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாருக்கும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன் அப்படிங்கிற துஆ சொல்லணும்னு தெரியும். அது எந்தெந்த சந்தர்ப்பத்தில் ஓதணும்னு அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அதில் ஒன்று, குர்ஆன் ஓதும் முன்பு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும். ரெண்டு, கோபம் வரும்போதும். மூன்று, மனக்குழப்பங்கள் ஏற்படும் போதும். நான்கு, தூக்கத்தில் கெட்ட கனவு ஏற்பட்டால் உடனே எழுந்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என கூறி இடது பக்கமாக மூன்று முறை துப்ப வேண்டும். ஐந்து, நாம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது தொழுகையில் ஷைத்தான் குழப்பங்களை ஏற்படுத்தினால் உடனே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என கூறி இடது பக்கமாக மூன்று முறை துப்ப வேண்டும். இதுபோல மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.